அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே இன்று புதன்கிழமையாக இருக்கிறது. வியாழன் வெள்ளி இன்னும் இரண்டு நாட்கள் தான் நாம் பெருநாள் கொண்டாடுவதற்கு இருக்கின்றது. அந்த பெருநாள் அன்று அதிகமான மக்கள் குர்பானி கொடுக்கிறார்கள். அல்லாஹு தாலா குர்பானி கொடுக்கின்ற மக்களுடைய குர்பானை ஏற்றுக்கொள்வானாக. கொடுக்காத மக்களுக்கு வரக்கூடிய நாட்களிலே ஆண்டுகளிலே கொடுக்கிற பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குவானாக. இந்த குர்பானி தொடர்பாக சில செய்திகள் உங்களுக்கு ஜும்மாவிலே சொல்லப்பட்டது, அதனுடைய சிறப்புகள் உங்களுக்கு சொல்லப்பட்டது. குர்பானி தொடர்பான சில சட்டங்களை உங்களுக்கு நான் சொல்ல இருக்கிறேன். இது இப்போது இருக்கிய இப்போது நமக்கு முன்னால் அமர்ந்து கேட்கிற மக்களுக்கும் பயனாக இருக்கும். இது சமூக வலைதளங்களே வெளியிடப்படுகிறது, நமது குரூப்புகளிலே வெளியிடப்படுகிறது, கேட்கின்ற மக்களுக்கும் பயனாக இருக்கும் என்ற அடிப்படையிலே இதனுடைய சட்டங்கள் சிலதை நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். பொதுவாகவே குர்பானி என்பது மிக உயர்ந்த ஒரு வணக்கம். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனமா நகரத்திலே இருந்த பத்து ஆண்டுகளும் குர்பானி கொடுத்தார் என்பதாக அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். திருமதி என்ற கிதாபினுடைய ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஏழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மதீனாவில் இருந்த அந்த பத்து ஆண்டு காலத்திலே ஒரு ஆண்டு கூட விடாமல் குர்பானி கொடுத்தார்கள் மற்றும் இயத்திகாப்புடைய கடமை நிறைவேற்றினார்கள். அதனால குர்பானி என்பது மிக உயர்ந்த வணக்கம் என்பதை முதலிலே நாம் மனதிலே பதிய வைக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடாமல் செய்த ஒரு வணக்கம். அது மட்டுமல்ல, எந்த மனிதர்கள் குர்பானை நிறைவேற்றுகிறாரோ அவருக்கு அந்த பிராணி நரகத்தை விட்டும் தடுக்கின்ற கேடயமாக அது இருக்கும் என்பதாக பெருமானார் சொன்னார்கள்.
ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, ஹசன் இப்னு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், தபரானியிலே வருகிறது, மன் லஹா தய்யிபத நஃப்ஸு முஹ்தஸிபன் லிஉல்ஹைதிஹி, எவர் மன மகிழ்ச்சியோடும் அல்லாஹ்விடத்திலே நன்மையை நாடியும் கொடுக்கிறாரோ, கொடுக்கிற நேரத்தில் ரெண்டு விஷயங்கள் இருக்கணும். ஒரு ஜும்மாவில் உங்களுக்கு சொன்னது மாதிரி கொடுக்கிற நேரத்திலே மன மகிழ்ச்சியோடு கொடுக்க வேண்டும். இவ்வளவு செலவாகுதே, போன வருஷம் இவ்வளவுதான் இருந்துச்சு, இந்த வருஷம் இவ்வளவு இருக்கு என்பதாக நினைக்காமல் மன மகிழ்ச்சியோடு நிறைவேற்ற வேண்டும். இரண்டாவதாக அதனுடைய கூலியை அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்க்க வேண்டுமே தவிர இந்த உலகத்தினுடைய பேர் புகழ் எல்லாம் எதிர்பார்க்க கூடாது. ஆக யார் மன மகிழ்ச்சியோடும் அல்லாஹ்விடத்திலே நன்மையை நாடியும் இந்த குர்பான் நிறைவேற்றுகிறாரோ, கானத் லஹு ஹிஜாபம் மினன் நார், அது அவருக்கு நரகத்தை விட்டும் தடுக்கின்ற திரையாக இருக்கும் என்பதாக ஹத்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னும் சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இப்படி எச்சரிக்கை செய்தார்கள், மன் கான லஹு ஸலாத்துன் ஃபலம் யுலஹ் ஃபலா யக்ருபன்ன முஸல்லானா, யாருக்கு குர்பானி கொடுப்பதற்கு வசதி இருந்தும் குர்பானை நிறைவேற்றவில்லையோ அவர்கள் நம்முடைய தொழுமிடத்துக்கு வர வேண்டாம் என்பதாக பெருமானார் சொன்னார்கள். அந்த அளவுக்கு பெருமானார் எச்சரித்தார்கள். அதற்கு அபூ ஹுரைரா அறிவிக்கிறார்கள், இப்னு மாஜாவினுடைய மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. ஆக குர்பான் என்பது மிக உயர்ந்த ஒரு வணக்கமாக இருக்கிறது என்பதை முதல்ல நாம் பதிவு செய்ய வேண்டும். குர்பானி கொடுக்கிற நேரத்தில் நாம் கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்லப்படுகிறது. அதிலே உங்களுக்கு ஒரு பத்து செய்திகள் மட்டும் சுருக்கமாக நான் சொல்கிறேன். முதலாவது செய்தி, குர்பானி கொடுக்கின்ற பிராணிகளை நல்ல கொழுத்ததாக நாம் கொடுக்க வேண்டும். நல்ல கொழுத்ததாக தரமானதை நாம் கொடுக்க வேண்டும். ஹதீஸிலே வருகிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லிமு லுஹாயாக்கும் ஃபைன்னஹால சிராத்தி மதாயாக்கும். நீங்கள் குர்பானி கொடுக்கிற பிராணிகளை நன்ற நல்ல கொழுத்ததாக நீங்கள் கொடுங்கள் என்று சொன்னால் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்திலே உங்களை அழைத்து செல்கின்ற வாகனமாக அது இருப்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதனால கொடுக்கிற வாகனங்கள் வந்து கொடுக்கிற அந்த பிராணிகள் தரமாக இருக்க வேண்டும். நம்மை அழைத்து செல்கின்ற வாகனமாக இருக்கிற காரணத்தினால் நம்ம என்ன செய்யணும்? தரமா இருக்கணும். இப்ப நம்ம என்ன செய்யறோம்? வெளியில போறோம், நம்முடைய வண்டி வந்துட்டு என்ன செய்யணும்? தரமான வண்டியை வச்சாதான் முதல்ல செய்ய முடியும், போற இடத்துக்கு பரி பத்திரமா போய் சேர முடியும். ஏன்னா பெருமானார் அவர்கள் தர்த்திரியம் இல்லை என்பதாக சொன்னாங்க. மார்க்கத்துல தர்த்திரியம்ங்கிறது இல்லை, ஆனா மூணு விஷயத்தில் தர்த்திரியம் இருக்கு பெருமானார் சொல்லுவாங்க. அஷூம ஃபில் மராத்தி வ தாரி வல் ஃபரஸ்.
சொன்னாங்க, மூன்று விஷயத்துல தர்திரியம் இருக்கிறது. ஒருவனுக்கு சாலிகான மனைவி அமையல ஆனா தர்திரியம். அதே மாதிரி அவனுக்கு வந்துகிட்டு இருக்கின்ற வீடு சரியாக இல்லாவிட்டால், அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த வீடு என்பது தங்குவதற்கு போதுமானதாக இல்லாவிட்டால், அல்லது பக்கத்து வீட்டுக்காரன் எந்த காலத்தையும் சண்டை போடுற சண்டைக்காரனாக உட்கார்ந்துருக்கான், இது மாதிரி இருந்தால் அந்த வீடு தர்திரியம்பாங்க. அது மாதிரி அடிக்கடி இடக்கு செய்கின்ற வாகனம் இருந்து விட்டால் தர்திரியம்பாங்க. பெருமானார் அந்த வாகனத்தை மாற்ற சொல்லுவாங்க. அப்ப பொதுவாகவே நம்மை அழைத்து செல்கின்ற வாகனம் தரமாக இருக்கிறது நம்ம என்ன செய்ய கவனத்தில் கொள்கிறோம். இடையில வந்துட்டு ஏதாவது வந்துட்டு இடையூறு ஏற்படுங்கிறது வேற, ஆனா அந்த வாகனம் தரமாக இருக்கிறது நம்ம ஏற்ப நினைக்கிறோம் இல்லையா? அப்ப அந்த குர்பானி பிராணி என்பது நம்ம என்ன செய்யறது, சிராத்தல் முஸ்தகிம் பாதத்தில் அழைத்து செல்கிற வாகனமாக இருக்கிற காரணத்தினால அதை நாம் தரமாக கொடுக்க வேண்டும் என்பது ஒரு செய்தி. அதுல எழுதுறாங்க ஹஸ்ரத் உருவாரி இல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஹஸ்ரத் உருவாரி இல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, தன்னுடைய மக்களிடத்துல சொன்னாங்களாம், நீங்கள் உங்களுடைய நண்பருக்கு எதை அன்பளிப்பு செய்ய வெட்கப்படுவீர்களோ அதை நீங்க அல்லாஹுக்காக வேண்டி அன்பளிப்பு செய்யாதீர்கள். எதை உங்களுடைய நண்பர்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம என்ன கொடுப்போம்? நம்ம யோசிச்சு யோசிச்சு பார்த்து என்ன செய்வோம் அப்படின்னு நல்ல கிஃப்டா கொடுப்போம். நம்மளை வந்து நினைச்சு பார்க்கிற மாதிரி கொடுப்போம். அப்ப அவருக்கு எது எது யூஸ் ஆகுமோ அதை நம்ம கொடுப்போம். அது உருவா அவர்கள் தன்னுடைய மக்கள்கிட்ட சொல்லுவாங்களாம், நீங்க உங்களுடைய நண்பர்களுக்கு எதை நீங்கள் கொடுக்க அன்பளிப்பு கொடுக்க வெட்கப்படுவீர்களோ அப்படிப்பட்ட அன்பளிப்புகளை அல்லாஹ்வுக்காக செய்யாதீர்கள். அதாவது சொல்லிட்டு சொல்லுவாங்களாம், அப்படிப்பட்ட தரமற்ற பொருட்களை நீங்கள் அல்லாஹ்வுக்காக குர்பானி கொடுக்காதீர்கள் சொல்லிவிட்டு சொல்வார்களா, நண்பர்களிலே சிறந்த நண்பன் அல்லாஹ்வாக இருக்கின்றான். நண்பர்களை சிறந்த நண்பன் அல்லாஹ்வாக இருக்கிறான். ஏன் என்று சொன்னால் அல்லாஹ் தான் நமக்கு கடைசி வரைக்கும் நமக்கு நண்பனாக இருக்கக்கூடியவர். அல்லாஹ் தான் உங்களுக்கு உயர்ந்த நண்பனாக இருக்கின்றான். எனவே அவனுக்கு கொடுக்கப்படுகின்ற அன்பளிப்புகள் மிக தரமானதாக கொடுங்க, உயர்ந்தே கொடுங்கள் என்பதாக அவங்க சொல்லுவாங்களாம். அதனால முதலாவது விஷயம் என்னன்னு கேட்டா, நாம் குர்பானி கொடுக்கின்ற பிராணிகள் தரமானதாக இருக்க வேண்டும் என்பது ஒரு செய்தி. அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்பானி கொடுத்த நேரத்திலே கூட நல்ல ஆடுகளை கொடுத்தார்களாம். எழுதுறாங்க, அபூ ராஃபி ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, இப்னு மாஜா அவருடைய மூவாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஓராவது ஹதீஸாக வருகிறது. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கொடுத்த அந்த ஆடு இருக்கிறது இல்லையா, அது கருப்பும் வெள்ளையும் கலந்ததாக இருந்தது, காயடிக்கப்பட்டதாக இருந்தது, நல்ல கொம்பு உள்ளதாக இருந்தது. கொழுத்த இரண்டு ஆடுகளை பெருமானார் கொடுத்தார்கள். ஹதீஸ்ல வரும், கபசைனி அக்கரனைனி, ரெண்டு நல்ல கொம்பு உள்ளதாக கொழுத்ததாக இருக்கின்ற இரண்டு ஆடுகளை பெருமானார் கொடுத்தார் என்பதாக ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது. அதனால முதலாவது செய்தி என்னவென்று சொன்னால், கொடுக்கின்ற பொருட்கள் தரமானதாக இருக்க வேண்டும் என்பது ஒரு செய்தி. இரண்டாவது செய்தி என்னன்னு கேட்டா, தொழுத பிறகுதான் குர்பானி கொடுக்க வேண்டுமே தவிர தொழுகைக்கு முன்னால் கொடுத்து விடக்கூடாது. தொழுத பிறகுதான் குர்பானி கொடுக்க வேண்டும். பராஇப்னு ஆசிப் அறிவிக்கிறாங்க, லா எதுபஹன்ன அஹதுக்கும் ஹத்தா யுஸல்லி. பெருமானார் சொன்னார்கள், நீங்கள் தொழுகின்ற வரைக்கும் குர்பானி கொடுத்து விடாதீர்கள். தொழுகிற வரைக்கும் குர்பானி கொடுத்துறாதீர்கள் பெருமானார் சொன்னாங்க. அப்ப சொல்லும் போது என்னுடைய தாய் மாமா அபூ புர்தா அவர்கள் பெருமானார் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு இது தெரியாம போச்சே, நான் தொழுகைக்கு முன்னாலேயே குர்பானி கொடுத்துட்டேனே என்பதாக பெருமானார் சொன்னார்கள். ஃபஐத் தபஹன் ஆகர், ஃபஐத் தபஹன் ஆகர், இன்னொரு குர்பானியை கொடு என்பதாக பெருமானார் சொன்னார்கள். இன்னொரு குர்பானியை கொடு சொன்னாங்க. அப்ப என்னுடைய தாய் மாமா கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னிடத்திலே ஓராண்டு பூர்த்தியான வெள்ளாடு இருக்கிறது, கொடுக்கலாம் என்பதாக கேட்டார்கள். அப்போது பெருமானார் கொடுக்கும்படி சொன்னார்கள், அவர் கொடுத்தார் என்பதாக பராயிபுல் ஆசிப் அறிவிக்கிறாங்க. முஸ்லிம் ஷெரீஃபினுடைய ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டாவது ஹதீஸாக வருகிறது. அதனால என்ன செய்யணும் அப்படின்னா, தொழுகைக்கு பிறகுதான் கொடுக்க வேண்டும். அது நம்ம பள்ளியில வந்து, அதாவது நம்ம மஹல்லா பள்ளியில தொழுகை நிறைவேற்றிருக்கிற கட்டாயம் இல்லை, நம்ம தொழுது இருக்கணும். அதனால சில பேர் பார்த்தீங்கன்னா எங்க சீக்கிரம் வந்து தொழ வைக்கிறாங்களோ அங்கேயே தொழுதுறோம், தொழுது குர்பானிய வேலையை முடிச்சலாம் என்பதாக. சரி, அப்ப என்னன்னு கேட்டா, முதல்ல நாம் தொழுகைக்கு பிறகு கொடுக்க வேண்டும் என்பது இரண்டாவது செய்தி. மூன்றாவது செய்தியாக எழுதுறாங்க, குர்பானி கொடுக்கிற நேரத்திலே தன்னுடைய குடும்பத்தினரை முன்னிலைப்படுத்துவதும் சுன்னத்தாக இருக்கிறது. நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண்கள் என்ன செய்வாங்க, பெண்கள் வந்து ஒரு மன தைரியமானவர்களாக இருந்தா, அதுக்காக தைரியம் இல்லாதவங்களை போய் கொடுத்துட்டு அதுக்காக சிரமப்பட முடியாது. அவங்க உண்மையிலேயே மன தைரியம் உடையவர்களாக இருந்தால் அவர்களை அந்த குர்பானி பிராணிக்கு முன்னிலைப்படுத்துவது சுன்னத்தாக இருக்கிறது. என்று சொன்னால் ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, அபூ சயீத் குத்ரி அறிவிக்கிறாங்க, ஹாக்கிமிலே வருகிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்காக வேண்டி குர்பானி கொடுக்கிற நேரத்திலே அவங்கள்ட்ட சொன்னாங்க, ஃபாத்திமா நாயிட்ட சொன்னாங்க, யா ஃபாத்திமா கூமி இலா உலஹியத்திகி ஃபாஷ்ஹதீஹா ஃபஇன்ன லக்கி பிகுல்லி கத்ரத்தின் தக்துரு மின் தமிஹா ஐ யுக்ஃபர லக்கி மா சரஃப மின் துனூபிக. சொன்னாங்க, உன்னுடைய குர்பானிக்கு முன்னால் வந்து நிற்பாயாக, உன்னுடைய குர்பானிக்கு முன்னால் வந்து நிற்பாயாக. ஏன் என்று சொன்னால் அந்த குர்பானி பிராணியினுடைய ஒவ்வொரு சொட்டுக்கும் பகரமாக அந்த குர்பானி பிராணி அதனுடைய சொட்டுக்கள் ரத்தங்கள் பூமியில விழுது இல்லையா, அதனுடைய ஒவ்வொரு சொட்டுக்கும் பகரமாக உன்னுடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப ஃபாத்திமா நாயகி கேட்டாங்களா, யா ரசூலல்லாஹ் லனா ஹாஸத்தன் அஹ்லுல் பைத் அவ் லனா வலில் முஸ்லிமீன், இது நமக்கு மட்டும் விசேஷமாக கொடுக்கப்பட்டதா அல்லது எல்லா முஸ்லிம்களுக்கும் கொடுக்கப்பட்டதா இந்த பாக்கியம்? எது? அந்த ரத்த ரத்தம் இந்த பூமியிலே விழுகிற நேரத்திலே முந்தைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது என்ற பாக்கியம் நமக்கு மட்டும் விசேஷமாக கொடுக்கப்பட்டதா? நம்முடைய குடும்பத்தாருக்கு, நபியின் குடும்பத்தாருக்கு எல்லாம் சில சிறப்பு கொடுத்திருக்கா. அகலுல் பைத்துக்கு சில சிறப்பு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கான். இப்ப அந்த அகல பைத் என்ற பெருமானாருடைய குடும்பத்துக்கு மட்டும் விசேஷமாக கொடுக்கப்பட்டதா அல்லது பொதுவாக எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டதா என்பதாக கேட்கிற நேரத்துல பெருமானார் சொல்றாங்க, பல்லனா வலில் முஸ்லிமீன், இது நமக்கும் உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா முஸ்லிமான மக்களுக்கும், உலகத்திலே வாழ்ந்து சென்ற வாழுகின்ற வாழ இருக்கிற எல்லா முஸ்லிமான மக்களுக்கும் அல்லாஹ் கொடுத்த சிறப்பு என்பதாக பெருமானார் சொன்னாங்க. அப்ப இந்த ஹதீஸ்ல நமக்கு இரண்டு விஷயங்கள் சொல்லப்படுகிறது. முதலாவது சிறப்பு என்னன்னா, குர்பானி கொடுக்கிற நேரத்திலே குடும்பத்தினரை முன்னிலைப்படுத்துவது என்பது ஒரு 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 சுன்னத்து. அதே நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னா, அதனால நம்முடைய முந்தைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்படுகிறது என்பதாக ஒண்ணு. இந்த இடத்துல ஒரு சட்டத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். என்ன சட்டம் அப்படின்னா, இது வந்து குடும்பத்தினர் அறுத்தால் தான், அது உங்களுக்கு அடுத்த நாலாவதாக சொல்வேன், குடும்பத்தினர் அறுத்தால் தான் அந்த பெண்களை முன்னிலைப்படுத்த வேண்டும். ஒருவேளை வந்து நம்ம அறுக்கல, வேற ஒருவர் அறுக்க சொல்றோம், வேற ஒரு சிறுமாதீனையோ வேற யாரையோ கொண்டாந்து நம்ம அறுக்க சொல்றோம் அப்படின்னா அந்த நேரத்துல பெண்களை கொண்டாந்து முன்னிலைப்படுத்தக்கூடாது. அங்கே ஹிஜாப் என்பது மிக முக்கியம். இது வந்து சுன்னத்து, ஹிஜாப் என்பது ஃபர்லாக இருக்கிறது. அதனால நம்ம அந்நிய ஆண்களை கொண்டு வந்து அடுக்க அறுக்க சொல்றோம் அப்படின்னா அந்த நேரத்திலே என்ன செய்யக்கூடாது, குடும்ப குடும்ப பெண்களை முன்னிலைப்படுத்தக்கூடாது என்பதாக அறிஞர் பெருமக்கள் எழுதுகிறார்கள். சரி, இப்ப நாலாவது செய்தி என்னன்னு கேட்டா, நமக்கு அறுக்க தெரியுமானால் நாமே அறுப்பது சிறப்பிற்குரியது. நாமே அறுப்பது சிறப்பிற்குரியது. அறுக்க தெரியல மற்றவங்களே செய்யலாம், கூப்பிட்டு அறுக்கலாம், தப்பு இல்லை. அறுக்க தெரியுமானால் நாமே குடும்பத்தினரே அறுப்பது சிறப்பிற்குரியதாக இருக்கிறது. அதே சில வருகிறது. அதில் ஜாபிர் லாகுத்தர் அறிவிக்கிறாங்க, அபூதாவூதுடைய இரண்டாயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டாவது ஹதீஸாக வருகிறது. சல்லைத்து மா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு தொழுதேன், ஈதுல் அத்ஹாவை நான் தொழுதேன். ஃபலம்மா இன்சரஃப உத்திய பி கபஸின் ஃபதபஹு, தொழுகை முடிந்ததற்கு பிறகு பெருமானாரிடத்திலே ஒரு செம்மறி ஆடு கொண்டு வரப்பட்டது. பெருமானார் தன்னுடைய புனிதமான கரத்தை கொண்டு அறுத்தார் என்பதாக என்ன செய்றாங்க, ஜாபிர் ரத்னா அறிவிக்கிறாங்க. பெருமானார் அறுத்தாங்க. அதை அறுத்ததற்கு பிறகு பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, அறுத்ததற்கு பிறகு என்ன செய்யறாங்க, பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு ஒரு ஒரு செய்தி சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, ஹாதா அன்னி வ அம்மன் லம் யுலஹ மின் உம்மத்தி, யா அல்லாஹ் இதனுடைய நன்மையை எனக்கும் என்னுடைய உம்மத்திலே யார் குர்பானி கொடுக்க சக்தி இல்லாத காரணத்தினால் கொடுக்கவில்லையோ அவர்களுக்கும் வழங்குவாயாக என்பதாக பெருமானார் துவா செய்ததாக ஜாபிர் அறிவிக்கிறார். அப்ப எது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டு விஷயங்கள். முதலாவது விஷயம் என்னன்னு கேட்டா, தன்னுடைய கரத்தால் பெருமானார் அறுத்தார், அதனால் அறுக்க தெரியுமானால் நாமே அறுக்க வேண்டும் என்பது சொல்லப்படுகிறது. அதே நேரத்துல பெருமானார் அவர் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இந்த உம்மத்திலே யார் வேணும்னே கொடுக்கலையோ அவங்களுக்கு அல்ல, வேணும்னே கொடுக்கலன்னா அவங்களுக்கு இல்ல. அதே நேரத்திலே ஒருவருக்கு வசதி இல்லாத காரணத்தினால் அவர் கொடுக்கவில்லை என்று சொன்னா பெருமானார் அவர்கள் அந்த மக்களுக்காகவே கூட தன்னுடைய நன்மையிலே பங்கெடுத்துக் கொண்டார் என்பதாக நாம் இந்த ஹதீஸிலே காணுகிறோம். இது நாலாவது செய்தியாக சொல்லப்படுகிறது. ஐந்தாவது செய்தியாக எழு எழுதுகிறார்கள், மரணித்தவருக்கு கொடுக்கலாமா அப்படின்னா கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். நம்முடைய குடும்பத்துல யாராவது மௌத்தானவர் இருக்காங்க என்ன கொடுக்கலாமா? கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். அவர்கள் மீது கடமையாகாது. யாரு? மரணித்தவர் மீது கடமை ஆகாது. அதே நேரத்தில் அவங்களுடைய பேர்ல கொடுக்கலாமான்னு சொன்னா தாராளமாக கொடுக்கலாம். அந்த நன்மை அவருக்கு கிடைக்கும். ஏன்னு சொன்னா ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செய்றாங்க, எப்போதுமே வந்து என்ன செய்யறாங்க, இரண்டு ஆடுகளை அறுத்து குர்பானி கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அவங்கள்ட்ட கேட்கப்பட்டது, ஏன் நீங்க ரெண்டு ஆடு அறுக்கிறீங்க என்பதாக கேட்கப்படுகிற நேரத்திலே அமரணி பிஹி அந்நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலா அது அபதா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இதை இடத்திலே ஏவினார்கள். என்ன சொன்னாங்க? அலி இடத்துல சொன்னாங்க, அலியே, நீங்கள் ஹயாத்தாக இருக்கும் காலமெல்லாம் ஆண்டுதோறும் உங்களுக்கு ஒரு குர்பானி கொடுங்கள், எனக்காக ஒரு குர்பானி கொடுங்கள் பெருமானிடத்திலே சொன்னார்கள். வலா அது அபதா, நான் அதை எப்போதும் நான் விட்டுவிட மாட்டேன் என்பதாக சொல்லி அதுவே சிராஸ் அலி அவங்க சொன்னாங்க. இந்த ஹதீஸ் திருமதியிலே ஆயிரத்தி நானூத்தி பதினைந்தாவது ஹதீஸாக வருகிறது. அதனால என்ன செய்யணும் அப்படின்னா, நமக்கு வசதி இருக்குமானால் முதல்ல நம்முடைய கடமை நம்ம நிறைவேற்றணும். நம்முடைய கடமை நாம் நிறைவேற்ற வேண்டும். நம்முடைய குடும்பத்தில யாருக்கு கடமையாக இருக்கிறதோ அந்த கடமையை நிறைவேற்றணும். அதையெல்லாம் விட்டுட்டு மௌத்தானவர்கள் போய் கொடுக்கக்கூடாது. இந்த கடமையை நிறைவேற்றி விட்டு நம்மால் கூடுதலாக நமக்கு வசதி வாய்ப்புகள் இருக்குமானால் நம்முடைய முன்னோர்களுக்கு, நம்முடைய பெற்றோர்களுக்கு, முன்னோர்களுக்கு நம்ம நன்மையை நம்ம ஏற்றி வைக்க நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்காக வெளியீடு செய்ய வேண்டும். ஒரு ஆடை அறுத்தோ அல்லது குர்பானி, இந்த கூட்டு குர்பானில பங்கெடுத்தோ அவங்களுக்கு நாம் செய்கிற நேரத்தில் நன்மை கிடைக்கும் என்பது ஐந்தாவது செய்தியாக சொல்லப்படுகிறது. ஆறாவதாக செய்தி சொல்றாங்க, அறுப்பினுடைய நேரத்துல இந்த துவாக்கள் ஓத வேண்டும். அறுக்கக்கூடிய நேரத்துல நம்ம என்ன செய்யறோம், துவாக்கள் ஓத வருஷம் வருஷம் இதை உங்களுக்கு சொல்றோம். அறுக்கிறதுக்கு முன்னால வந்துட்டு குர்ஆனுடைய மூன்று ஆயத்துகள் ஓதணும். ஆறாவது சூறாவுடைய எழுபத்தி ஒன்பதாவது வசனம், ஆறாவது சூறாவுடைய எழுபத்தி ஒன்பதாவது வசனம், இன்னி வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாத்தி வல் அர்த ஹனீஃப வமா அன மினல் முஷ்ரிகீன். இது ஒரு ஆயத்து. அதே மாதிரி அந்த ஆறாவது சூறாவுடைய நூத்தி அறுபத்தி ரெண்டு, நூத்தி அறுபத்தி மூன்று இந்த இரண்டு ஆயத்துகள், குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லஹு வ பிதாலிக உமிர்து வ அனா அவ்வலுல் முஸ்லிமீன். இந்த மூன்று ஆயத்துகளை ஓதுவது சுன்னத்தாக இருக்கிறது. இந்த மூணு ஆயத்தை ஓதணும். ஓதுனதுக்கு பிறகு என்ன செய்வாங்க பெருமானார் அவங்க ஒரு துவா ஓதுவாங்க. என்ன செய்ய இந்த துவா ஓதணும், அல்லாஹும்ம மின்க வலக்க, அல்லாஹும்ம மின்க நான் யா அல்லாஹ் இது உன்னிடமிருந்து எனக்கு கிடைத்தது, வலக்க இதை உனக்காகவே நான் என்ன செய்ய அர்ப்பணம் செய்கிறேன். அல்லாஹ் தானே கொடுத்தான், யா அல்லாஹ் நீ கொடுத்ததை உன்னுடைய பாதையிலே நான் என்ன செய்கிறேன், அர்ப்பணம் செய்கிறேன் என்பதாக இந்த வார்த்தையை சொல்வதற்கு பிறகுதான் பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்பதாக சொல்லி தக்பீர் சொல்லி அறுத்ததற்கு பிறகு இந்த துவா ஓதணும். நமக்கு இந்த அரபி தமிழில ஓதிக்கங்க. என்ன ஓதுங்க? அல்லாஹும்ம தகப்பல் மின்னி, யா அல்லாஹ் இதை என்னிடமிருந்து ஏற்றுக்கொள்வாயாக, கமா தகப்பல்த மின் ஹபீபிக்க முஹம்மதின், உன்னுடைய நேசரான ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டதை போன்று, வ ஹலீலிக இப்ராஹிம், உன்னுடைய தோழர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருந்து ஏற்றுக்கொண்டதை போன்று என்னிடமிருந்து ஏற்றுக்கொள்வாயாக என்று என்ன செய்ய துஆ செய்ய வேண்டும். இது நபியினுடைய சுன்னத்தாக இருக்கிறது. சரி, ஏழாவது எத்தனை சிறப்பு? ஆறு சொல்லியிருக்கேன். ஏழாவது சிறப்பாக சொல்றாங்க, குர்பானி என்பது அறுப்பதினால் மட்டும்தான் அந்த கடமை தீருமே தவிர அந்த பணத்தை கொண்டு வேறு வழியிலே நாம் செலவு செய்தால் கடமை நிறைவேறாது. சில பேர் கேட்கிறாங்க, என்ன செய்யறாங்க, குர்பானி கொடுக்கிற மாதிரி எங்க சொந்தத்தை ஒருத்தவங்க ஏழையா இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க, அதை போய் என்ன செய்யணும், நம்ம வந்து பணத்தை கொடுத்தா பணத்தை கொடுக்கலாமான்னு கேட்கிறாங்க. பணம் என்பது சதக்கா சக்காத் என்பது வேறு. குர்பானியுடைய கடமை என்பது அதை அறுத்து பலியிட்டால் மட்டும்தான் கடமை தீருமே தவிர அந்த பணத்தை நாம் என்ன செய்ய சதக்கா செய்வதன் மூலமாக கடமை தீராது என்பதாக ஏழாவதாக சொல்றாங்க. எட்டாவதாக சொல்றாங்க, அதுல கலா என்பது கிடையாது. குர்பானியை பொறுத்த வரைக்கும் கலா என்பது கிடையாது. நம்ம அந்த மூணு நாள்ல கொடுத்து விட வேணும். அந்த மூணு நாளைக்குள்ள கொடுக்க முடியல அப்படின்னா அதை கலாவாக நிறைவேற்ற முடியுமா அப்படின்னா குறை நிறைவேற்ற முடியாது. சில விஷயங்கள் தவறிடுச்சுன்னா தவறுனா வேற ஒண்ணும் பண்ண முடியாது. இப்ப ஜும்மாவுடைய தொழுகை கூட தெரியும், ஜும்மாவுடைய தொழுகை தவறிடுச்சுன்னா தனியா ஜும்மா நடத்த முடியாது, லோகர் தான் தொழுக முடியும். ஈதுடைய தொழுகை தவறிடுச்சு கலா என்பது கிடையாது. ஜனாசாவுடைய தொழுகை தவறிடுச்சு கலா என்பது கிடையாது. குர்பானி தவறிடுச்சுன்னா அடுத்த நாள் வந்து என்ன செய்ய முடியாது, அடுத்த காலங்கள்ல அடுத்த நாட்கள்ல வந்து அதை கலா செய்ய முடியாததாக எழுதுகிறார்கள். ஒன்று. ஒன்பதாவதாக சொல்றாங்க என்னன்னா, குர்பானியை பொறுத்த வரைக்கும் அதிகமான மக்கள் ஆண்களுக்கு தான் கடமை, பெண்களுக்கு கடமை இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பெண்கள் நிறைய நகை வச்சிருக்காங்க, ஆனா அவங்களோட கடமை இல்லை, ஆண்கள் மட்டும் ஒண்ணு கொடுத்தா போதும், குடும்பத்துக்கு ஒண்ணு கொடுத்தா போதும் இருக்கிறார்கள். அல்ல, குடும்பத்துக்கு ஒண்ணு என்பது கிடையாது. யாரு மீதெல்லாம் ஜக்காத்து கடமையோ அவங்களுக்கெல்லாம் குர்பானி கடமையாகும். ஆண்கள் சம்பாதிக்கிறாங்க, அவங்க குர்பானி கடமையாகுது. ஜக்காத்து கடமையானவர்கள்லாம் குர்பானி கடமையாகும். என்ன ரெண்டுக்கு வித்தியாசம்? ஜக்காத்து கடமையாகிறாங்க ஒரு வருஷம் அந்த சொத்து அவரிடத்துல இருக்க வேண்டும் என்பது ஒன்று. ஆனா குர்பானியை பொறுத்த வரைக்கும் அது இல்லை. அந்த நேரத்துல அந்த கொடுக்கக்கூடிய அந்த மூணு நாள்ல அவருக்கு வந்துட்டு என்ன செய்யுது, அறுநூத்தி பன்னிரெண்டு கிராம் வெள்ளியினுடைய அளவு. தங்கத்தை கணக்கு பண்ணக்கூடாது. பெரும்பாலும் அறிஞர் மக்கள் வெள்ளியை தான் சொல்றாங்க. ஏன்னா வெள்ளியை கணக்கு பண்ணாதான் அந்த கடமை நிறைவேற்ற முடியுமே தவிர தங்கத்தை கணக்கு பண்ணா நிறைவேற்ற முடியாது. அதனால அறிஞர் மக்கள் சொல்லுவாங்க வெள்ளியை தான் கணக்கு பண்ணணும். அறுநூத்தி பன்னிரெண்டு கிராம் வெள்ளியினுடைய பணம் வந்து யாரிடத்தில் அந்த மூணு நாட்கள் இருக்குதோ அவங்களுக்கு சக்காத்து கடமையாயிரும், அவங்களுக்கு குர்பானி கடமையாயிரும். சரியா? என்ன என்னன்னு கேட்டா, அப்ப இன்னைக்கு என்ன செய்யறாங்க, ஆண்கள் வந்து குர்பானி கொடுக்குறாங்க. ஆனா அதே நேரத்துல பெண்கள் எவ்வளவுதான் நகை வச்சிருந்தாலும் அவங்க கொடுக்கறது இல்ல. கட்டாயம் அந்த பெண்கள் மீது வந்துட்டு என்ன செய்ய பத்தே முக்கால் பவுன் நகை இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஜக்காத்து கடமையாகும். ஜக்காத்து கடமையான எல்லா பெண்களுக்கும் குர்பானியும் கடமையாகும். அதனால என்ன செய்யுது, குர்பானி கொடுக்க வேண்டும் என்பது ஒன்பதாவது செய்தியாக எழுதுறாங்க. ஆண்கள் மட்டும் கொடுக்கணுங்கிறதுல கடமையான பெண்களும் கொடுக்கணுங்கிறது. பத்தாவது ஒரு செய்தி நான் சொல்லி முடிச்சிடறேன். என்ன அப்படிங்கிறா, ஒரு வீட்டுல ஒரு மௌத்து ஏற்பட்டு போச்சு, என்ன சொல்றாங்க, கேட்கிறாங்க என்ன அப்படிங்கிறா, இப்பதான் மௌத்தாயிருக்காங்க, மௌத்தாயிட்ட ஒரு வருஷம் கூட ஆகல, என்ன அதுக்குள்ள குர்பானி கொடுக்கணும் அப்படின்னு. மௌத்துக்கும் குர்பானிக்கும் சம்பந்தம் இல்லை. மௌத்துக்கும் குர்பானி சம்பந்தம் ஏன்னு சொன்னா அது ஒரு இபாதத். அது மூத்தாயிட்டாங்க அப்படின்னா அவங்க அல்லாஹ்வுடைய நாட்டை உங்களுக்கு டைம் முடிஞ்சு அவங்க போயிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். எல்லாரும் மூத்தா போறவங்க தான். அதனால வந்து ஒருத்தர் மூத்தாயிட்டாங்கிறதுக்காக வேண்டி ஒரு வருஷம் வரைக்கும் வந்து கொடுக்கலாமா சத்து அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. அப்படின்னு துக்கம்ங்கிறதே மூணு நாளா முடிஞ்சு போச்சு. அதை நீங்க வந்து என்ன செய்ய, குர்பானி கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கோம், அந்த மூணு நாளே ஒருத்தர் மூத்தா போயிட்டாருங்கிறதுக்காக இந்த கடமை கேன்சல் ஆகுது. குர்பானி என்பது ஒரு இபாதத்தை விளைவிக்கீங்க. வீட்டுல ஒருத்தர் மூத்தாயிட்டாருன்னா அதுக்காக வேண்டி இந்த கடமை கேன்சல் ஆகாது. சில பேர் இப்படி ஒரு கேள்வி கேட்கிறாங்க, எங்க வீட்டுல வந்துட்டு ஒரு பெண்கள் வந்து மாசமா இருக்காங்க, கர்ப்பமா இருக்காங்க, இந்த குர்பானியை போய் கொடுக்கலாமா? ஏன் அப்படி ஏன்னு கேட்டா, இல்ல சத்து வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு இதை அறுத்தா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதை அறுக்கிறதுக்கு அந்த பிள்ளைக்கு என்ன சம்பந்தம்? இன்னொரு இபாதத்தை நாம் நிறைவேற்றுகிறோம். இபாதத்தை நிறைவேற்றுகிற நேரத்திலே அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும், அல்லாஹ்வுடைய பரக்கத்துகள் கிடைக்கும். அதனால எங்க வீட்டுல ஒரு புள்ள வாசமா இருக்கிறதுக்காக வேண்டி அதை கொடுக்கலாமாங்கிறதெல்லாம் கிடையாது. யார் மூத்தானாலும் யார் மாசமா இருந்தாலும் என்ன உலகத்தில் நடந்தாலும் கடமை நிறைவேற்ற வேண்டும் அறிஞர் பெருமக்கள் சொல்கிறார்கள். கேட்டதை கடைபிடிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.